ஹெப்பாட்டிக் சிஸ்ட், அதாவது வந்து ஹெப்பாட்டிக் என்றால் நம்மளுடைய கல்லீரல். இந்த கல்லீரல் ஏற்படும் சிஸ்ட் வந்து ப்ராப்ளமேட்டிக் சிஸ்டா இல்ல வந்து வந்து சிம்பிளான ஒரு சிஸ்டான்றது தான் கவனிக்க வேண்டும். சிஸ்ட்னாவே வந்து ஒரு ஃப்ளூயிட் ஃபில்டு பேக் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வரி பண்ணிக்க வேண்டாம். சிஸ்டோட சைஸ் வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் கீழே இருந்தால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதே சிஸ்ட் வந்து சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு மேல இருந்ததுன்னா நீங்க நிச்சயமாக அதை வந்து ஒரு அல்ட்ராசோனோகிராம் மூலமாக அந்த சிஸ்டம் வந்து டீகம்ப்ரஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இதே போன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைடாட் சிஸ்ட்னு ஒண்ணு இருக்கும். அதாவது வந்து எக்கினோகாக்கஸ் இந்த டேப்வாமோட வியாதியோட பாரசைட்டோட சிஸ்ட் தான் அது வந்து. இது வந்து நம்மளுக்கு ஃபுட்டு கண்டாமினேட் ஆகிறதுக்காக வந்து இது நம்மளுடைய வயிற்றுக்குள் வந்து இது குடலில் பரவி இது வந்து ரத்தத்தில் கலந்து நமக்கு வந்து லிவர்ல வந்து தாக்கம் ஏற்பட்டு அதுல வந்து சிஸ்ட் அதுக்குள்ள நிறைய டாட்டர் சிஸ்டர்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிடும். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்சல்யூட் இது ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவல் பண்றது அது வந்து பெஸ்ட். கொஞ்சம் வந்து அதை நாம் விட்டு விட்டாலும் வந்து அது ரெக்கரன்ஸ், அதாவது திரும்ப திரும்ப மீண்டும் நமக்கு வந்து கொண்டு. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அமீபிக் சிஸ்ட் வந்து சொல்லுவார்கள். அதாவது வந்து அமீபிக் சிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆல்கஹால் எடுக்கிறவர்களுக்கு வந்து இது லிவர்ல வந்து இந்த சிஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகிவிடும். இது வந்து நல்ல ஒரு சாஸ் மாதிரி வந்து ஆன்கோவி சாஸ் என்று சொல்லுவாங்க. திக் சாஸ் வந்து அதுல வந்து மாதிரி அதுல சிஸ்ட் இருக்கும். அதை கம்ப்ளீட்டா நம்ம வந்து அதை ரிமூவ் செய்து விடலாம். ரிமூவ் செய்து விட்டு அதற்கு உண்டான மருந்துகளை வந்து நம்ம வந்து ஓரல் டேப்லெட்ஸா கொடுத்தோம்னா மீண்டும் வராத பார்த்துக்கலாம். அதே போல இன்ஃபெக்ஷன்னால வந்து பயோஜெனிக் சிஸ்ட் என்று சொல்லுவார். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிஸ்ட் வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக் மருத்துவ மூலியமா சரி செய்து விடலாம். சப்போஸ் சிஸ்ட் வந்து பெருசாக இருந்ததுன்னா அல்ட்ராசோனோகிராம் மூலம் நாம் இதை சரி செய்து விடலாம். சில நேரத்துல வந்து சிஸ்டடினோமா கார்சினோமான்ற ஒன்று ஒரு ஒரு சிஸ்ட், அதாவது வந்து கேன்சர் வகை சார்ந்த சிஸ்டம் இருக்கும். ஸோ பொதுவாக வந்து நம்ம வந்து இது மாதிரி சிஸ்டம் வந்தாலே அதற்கு வந்து நல்ல அட்டென்ஷன் கொடுத்து நீங்க வந்து அதற்கு உண்டான டெஸ்டுகள் சிலது இருக்கும். அதாவது வந்து அல்ட்ராசோனோகிராம், எம்ஆர்ஐ, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஆல்பா ஃபீட்டோ புரோட்டீன் வந்து அந்த டியூமர் மார்க்கர் எல்லாம் டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதுக்கு வந்து செக் பண்ணிட்டு, ஸோ சிம்பிள் சிஸ்டம் தான், சிம்பிள் மெத்தட் மூலியமாவே நீங்க அதை வந்து ட்ரீட் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் வந்து பெரிய சிஸ்டம் இருந்ததுன்னா லேப்ரோஸ்கோபிக் மூலியமாவே டீரூஃபிங் பண்ணி அதை கிளியர் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து சிஸ்ட் அடினோ கார்சினோமாவாக இருந்ததுன்னா அதை வந்து ஹெப்படெக்டமி, அதாவது வந்து பார்ஷியல் இல்லை அது போன்று வந்து நம்ம ஹெப்படெக்டமி செய்து வந்து அதை வந்து குணப்படுத்தி விடலாம். ஸோ சிஸ்ட் வந்து நம்மளுக்கு எப்பனா வந்து எப்படி தெரியும்னா வயிற்று வலி எடுக்கும், வயிற்று வந்து ப்ளோட்டிங்கா இருக்கும், டைஜஷன் சரியா இருக்காது. ஸோ சில நேரங்களில் இது மாதிரி எடுக்கும்பொழுது அலட்சியமாக இல்லாமல் போய் ஒரு ஸ்கேன் செய்து பார்த்து விட்டு இந்த சிஸ்ட் வந்து என்ன வகையான சிஸ்ட் என்று நாம் வந்து தெரிந்து கொள்ளலாம். சில நேரங்களில் வந்து பாலிசிஸ்டிக்கா இருக்கும். வந்து நிறைய வந்து சிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து மல்டிபிள் சிஸ்ட் வந்து அந்த லிவர்ல ஃபார்ம் ஆகும். அந்த சிஸ்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா அசோசியேட்டட் கிட்னில வந்து பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் போன்றே இருக்கும். அதுக்கு அசோசியேட்டடா இருக்கிறதா என்று வந்து நாம் ஜெனட்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணி அதற்குண்டான சிகிச்சையை தகுந்த முறையில் எடுத்துக்கொண்டால் இது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.